சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? இன்று மிகப்பெரிய ஒரு டிவி சேனல் வெளியிட்ட கருத்து கணிப்பு, சிறப்பு கருத்து கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அரசியலில் மிகப்பெரிய ஒரு திருப்பம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. ஒரு கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து தொகுதிகளை வென்றால் மட்டுமே அந்த கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும். இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது நான்முனை தேர்தல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அதிமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் திமுக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தவெக சின்ன சின்ன கட்சிகளுடன் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் வந்து தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை தற்பொழுது எந்த கட்சி முன்னிலை வகுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான மிகப்பெரிய யூடியூப் சேனல்கள் பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிறது கருத்து கணிப்பு. நிறைய விதமான செய்தி ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பானது வெளியாயிட்டு இருக்கு. அதன்படி மக்களுடைய கருத்துக்களும் நிறையவே இருக்கு. அதில் யார் வந்து முன்னிலை இருக்கிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மத்திய உள்துறையிலிருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு வந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு முதலிடமும், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகளை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்தது. இரண்டாவது இடம் தவெக வந்தது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. தவெக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபதுல எழுபது பார்த்தீங்கன்னா இடங்களை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அதிமுக நிறைய இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் அதிமுக கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு தொகுதிகளை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் தான் வெளியானது. ஆனால் தற்பொழுது கூடுதலாக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரெண்டு கட்சிகள் சேர்ந்திருக்கிறது. ஒன்று பாமக, இன்னொன்று அமமுக அப்படின்னு சொல்லிட்டு இரு பெரிய கட்சிகள் சேர்ந்திருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அனைத்தையும் நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு முப்பத்தி நாலு சதவீதமும், திமுகவிற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதமும், நம்முடைய தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு சதவீதமும், நாம் தமிழர் கட்சிக்கு வழக்கம் போல் ஐந்துலேருந்து எட்டு சதவீதமும் பார்த்தீங்கன்னா பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பானது வெளியாக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்து கணிப்பு முடிவிலும் பார்த்தீங்கன்னா மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் கூட்டணி முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. கூட்டணி முடிவு நிலையானதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெளியாகக்கூடிய கருத்து கணிப்பில் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அனைத்தையும் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருடைய ஆட்சி தமிழகத்தில் அமைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.